புற்றுநோயை எதிர்த்து போராடி மீண்டும் வந்த நடிகர்களை நடிகர்கள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். முதலில் கௌதமி. தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகையாக இருந்த கௌதமிக்கு முப்பத்தைந்து வயதில் மார்பக புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த அவர் தற்போது புற்றுநோயிலிருந்து முற்றிலும் குணமடைந்து திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்களில் பிஸியாக நடித்து வருகிறார். மேலும் அதிமுகவிலும் முக்கிய பொறுப்புகளை வகித்து வருகிறார். மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அவர்களை மீட்கவும் ஒரு அறக்கட்டளையும் நடத்தி வருகிறார். அடுத்து மனிஷா கொய்ராலா. பிரபல பாலிவுட் நடிகையான மனிஷா கொய்ராலா தமிழில் பல படங்களில் நடித்துள்ளார். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கருப்பை புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வந்த இவர் அந்த சவாலான காலத்தை வெற்றியுடன் கடந்து வந்திருக்கிறார். புற்றுநோயுடன் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் குறித்து How Cancer Gave Me a New Life என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். தற்போது சில படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வருகிறார். சோனாலி பிந்த்ரா. காதலர் தினம் படத்தின் மூலமாக தமிழ் திரை ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர்தான் சோனாலி பிந்த்ரா. அதன் பின்னர் தமிழில் கண்ணோடு காண்பதெல்லாம் என்கிற படத்தில் அதில் மட்டுமே நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் அவருக்கு மெட்டாஸ்டேட்டிக் வகை புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த வகை புற்றுநோய் பாதித்தவர்களை காப்பாற்றுவது கடினம் என்று கூறப்பட்ட நிலையில் புற்றுநோயிலிருந்து முழுமையாக மீண்டு வந்துள்ளார். அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று திரும்பியுள்ள அவர் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை சமூக வலைதளங்கள் மூலமாக ஏற்படுத்தி வருகிறார். அடுத்து சஞ்சய் தத். பிரபல பாலிவுட் நடிகராக இருக்கும் சஞ்சய் தத் தற்போது தமிழ் படங்களில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இவருக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நுரையீரல் புற்றுநோய் அது நான்காவது நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டது. அவர் கீமோதெரப்பி மற்றும் உடற்பயிற்சி மூலமாக புற்றுநோய் எதிர்த்து போராடினார். ஆரம்பத்தில் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற விரும்பாத அவர் பின்னர் தனது குடும்பத்தினரின் ஆதரவு காரணமாக சிகிச்சை மேற்கொண்டார். தற்போது முழுமையாக குணமடைந்து படங்களில் நடித்து வருகிறார். மலையாள நடிகையும் பாடகியுமான மம்தா மோகன்தாஸ் இரண்டு முறை புற்றுநோயை சந்தித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹாட்ஜ்கின்ஸ் லிப்மோ என்கிற புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். அதிலிருந்து மீண்டு வந்த அவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மீண்டும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார். தற்போது வீட்டிலோகோ என்ற தோல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். இவர் தமிழில் குசேலன், குரு என் ஆளு, சிவப்பதிகாரம், தடையறத்தார்க்க என்ற படங்கள் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.